தேவன் படைப்பின் போது ஆறு நாட்களாய் பல காரியங்களை படைத்துவிட்டு உருவாக்கிவிட்டு ஏழாம் நாள் தேவன் தன்னுடைய படைப்பிலிருந்து ஓய்ந்திருந்தார். அவர்தான் ஓய்ந்திருந்தார். அந்த ஓய்வு நாளை மனிதனுக்கு அப்போது கொடுக்கவில்லை. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களிலே இப்படித்தான் எழுதியிருக்கிறது. சீனாய் மலையிலே பத்து கற்பனையை இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கிறார். அப்படி சீனாய் மலையிலே பத்து கற்பனையை இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கும் பொழுது பழைய உடன்படிக்கையை அவர் நிறைவேற்றும் பொழுது அந்த பத்து கற்பனையிலே நாலாவது கற்பனையைத்தான் அவர் மனிதனுக்கென்றே சொல்லி ஓய்வு நாள் மனிதனுக்காக கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி கொடுக்கிறார். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டு முதல் பதினோரு வசனங்கள். அதுவரை ஏதேனிலிருந்து சீனாய் மலை வரைக்கும் ஓய்வு நாள் ஆசரிப்பு யாருக்கும் கொடுக்கப்படவே இல்லை, கொடுக்கப்பட்டதாகவும் இல்லை. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதனாய் வந்து அவர் மரித்தார். அவர் மரிக்கும் பொழுது மதியம் மூணு மணி. அவருடைய உடல் கீழே இறக்கப்பட்டது சிலுவையிலிருந்து. அதற்கு பிறகு ஓய்வு நாள் ஆரம்பமாயிற்று என்று லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது. வாரத்தின் முதலாம் நாளிலே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று மார்க்கு பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. ஆக முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையாயிருக்கிறது, ஏழாம் நாள் சனிக்கிழமையாயிருக்கிறது. ஆக வெள்ளிக்கிழமை நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார். சனிக்கிழமை ஓய்வு நாள், ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்தெழுந்தார். இயேசுவோடு கூட நியாயப்பிரமாணம் முடிவடைந்து விட்டது. மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு, ரோமர் பத்து நாலு, எபேசியர் ரெண்டு பதினஞ்சு, ரோமர் ஏழு நாலு, கலாத்தியர் நாலு இருபத்தி ஒன்னு, எபிரேயர் எட்டாம் அதிகாரம் ஏழு டு ஒன்பது வசனங்கள். ஆக இயேசு கிறிஸ்துவோடு நியாயப்பிரமாணம் முடிவடைந்தது. அத்தோடு கூட பத்து கற்பனையும் முடிவடைந்தது. நாலாம் கற்பனையும் முடிந்து போயிற்று. ஓய்வு நாள் ஆசரிப்பும் கிடையாது. புதிய உடன்படிக்கை ஊழியக்காரர்களாகிய நாம், புதிய உடன்படிக்கை விசுவாசிகளாகிய நாம் பழைய உடன்படிக்கை ஊழியக்காரர்களை விட மகிமை உள்ளவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாடு வாசிக்கும் பொழுது முக்காடு போட்டுக் கொள்வார்களா? ஆனால் இயேசுவால் அந்த முக்காடு நீக்கப்பட்டு இப்போது முக்காடு போடுவதில்லை. இப்படி ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார். ஆக புது உடன்படிக்கை ஊழியம் பழைய உடன்படிக்கை ஊழியத்தை விட மகிமை உள்ளது என்று எழுதப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே ஆதி அப்போஸ்தலர்கள் சனிக்கிழமையாகிய நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்ட பத்து கற்பனையில் சொல்லப்பட்ட ஓய்வு நாளை அவர்கள் ஆசரிக்கவே இல்லை. அவர்கள் ஆசரித்ததாக ஒரு வசனம் கூட இல்லை. யூதர்களுடைய ஜெபாலயத்தில சனிக்கிழமை தோறும் அவர்கள் போய் அங்கே பிரசங்கிப்பார்கள். ஏனென்றால் யூதர்கள் ஓய்வு நாளை ஆசரிக்கிற யூதர்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத யூதர்கள், அவர்கள் சனிக்கிழமை தோறும் தங்களுடைய ஜெபாலயத்தில் ஜெபிப்பார்கள். அப்பொழுது ஆதி அப்போஸ்தலர்கள் ஓய்வு நாள் என்பதை பற்றியே ஒரு பொரு ஒரு பொருட்டாக இல்லாமல் இயேசு கிறிஸ்துவோடு கூட நியாயப்பிரமாணமே முடிந்து விட்டது என்ற உணர்வோடு இருக்கக்கூடிய ஆதி அப்போஸ்தலர்கள் அங்கே போய் சனிக்கிழமை அன்றைக்கு அவருடைய தேவாலயத்திலே பிரசங்கிப்பார்கள். அது மட்டுமல்ல, இந்த காலத்திலே நிறைய நாடுகளிலே ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாய் இருக்கிறது போல அந்த காலத்துல சனிக்கிழமை லீவு நாட்களாய் ஓய்வு நாட்களாய் பல இடங்களிலே இருந்தது. அப்படிப்பட்ட ஊர்களிலெல்லாம் அந்த லீவு நாட்களிலே போய் இவர்கள் அங்கே ஒரு கூட்டம் போட்டு கூட்டம் கூடி ஜெபிப்பார்கள், பிரசங்கிப்பார்கள். ஆக ஓய்வு நாளை, நியாயப்பிரமாணம் சொல்லுகிற ஓய்வு நாளை நம்முடைய ஆதி அப்போஸ்தலர்கள் ஆசரித்தார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரமும் வேதத்திலே இல்லை. ஓய்வு நாளை ஆசரிப்போருக்கு யாக்கோப்பின் ஆசீர்வாதம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்களை வாசித்தால், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. ஆக யாக்கோபுடைய சுதந்திரம், யாக்கோபுடைய ஆசீர்வாதம் சனிக்கிழமையாகிய ஓய்வு நாளை ஆசரிப்போருக்கு இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நாம் நமக்கு நாம் எல்லாரும் விசுவாச மார்க்கத்தார் எல்லாரும் ஆபிரகாமுடைய சந்ததிகள். ஆபிரகாமுடைய சந்ததிகளுக்கு எல்லாருக்குமே ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் தான் நமக்கு உண்டு. மற்றபடி யாக்கோபின் ஆசீர்வாதம் நமக்கு இல்லை. கலாத்தியர் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாச மார்க்கத்தார் விசுவாசம் உள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆக புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களாகிய நாம், பழைய ஏற்பாட்டு ஓய்வு நாளை ஆசரிக்காத கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது என்ற ஒரு விசுவாசத்தோடு ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு தேவை எது? யாக்கோபினுடைய மாம்ச பிரகாரமான இஸ்ரவேலர்களுடைய தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரம் வேண்டுமா?
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட விசுவாச மார்க்கத்தாராகிய நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் மூலமாய் கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் வேண்டுமா? இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியே, நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். படைத்தவரை, படைத்த தேவனை உறுதிப்படுத்துவதற்காக ஓய்வு நாள் ஒரு காலத்திலே இருந்தது. ஆனால் அந்த காலத்துல இருந்தவர்களோ ரட்சிப்புக்குள் வராமல், இருதய விருத்த சேதனம் பெறாமல், அப்படியே ரட்சிப்புக்குள் வருவது போல வந்தாலும் அதிலே நிலைத்திராமல் இருந்தார்கள். இது இஸ்ரேல் மக்களுடைய காரியமாயிருந்தது. எனவேதான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து படைப்பை முக்கியத்துவம் படுத்த வேண்டியது உண்மைதான். அப்படி இல்லாமல் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரட்சிப்பை உறுதிப்படுத்த இரட்சகராக இயேசு கிறிஸ்து வந்தார். ரட்சிப்பின் சுவிசேஷத்தை கொடுத்தார். இதனாலே ஓய்வு நாள் ஆசரிப்பு நமக்கு தேவையில்லாமல் போயிற்று. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகமெங்கும் போய் நம்மை பிரசங்கிக்க சொல்லி இருக்கிறார். இஸ்ரவேல் தேசத்தில் மாத்திரம்தான் சனிக்கிழமை ஓய்வு நாள், விடுமுறை நாள். அந்த அது இஸ்ரவேல் தேச ராஜா கொடுக்கப்பட்ட சட்டம், அவர் கொடுக்கிற சட்டம். உலகமெங்கும் போய் நாம் பிரசங்கிக்கும் பொழுது எல்லா இடங்களிலுமே சனிக்கிழமை ஓய்வு நாளாய் லீவு நாளாய் கிடைக்காது. அதனாலதான் நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், படைத்தவராகிய நான் இரட்சகராய் உங்கள் உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறேன். இன்றைக்கு நான் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதனாலே ரட்சிப்பை உறுதிப்படுத்துங்கள். பழைய ஏற்பாட்டு மக்களை போல ஓய்வு நாளை ஆசரித்துக் கொண்டு இருதய விருத்த சேதனம் இல்லாமல் ரட்சிப்பை உறுதிப்படுத்தாமல் இருந்தார்களே, அந்த நிலை வேண்டாம் என்று நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்தார். ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் அல்ல, அது கவர்மெண்ட் கொடுத்திருக்கிற லீவு நாள். அது கவர்மெண்ட் அன்றைக்கு லீவு கொடுத்ததுனாலே சபையாராகிய நம்ம எல்லாரும் ஒன்றாய் சேரக்கூடிய தருணம் கிடைக்கிறதுனாலே அந்த நாளிலே நம்ம எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து ஆராதிக்கிறோம். அவ்வளவுதான். ஆதாம் முதற்கொண்டு மோசே வரைக்கும் இருந்தவர்களுக்கு ஓய்வு நாளே இல்லை, ஓய்வு நாள் ஆசரிப்பும் இல்லை. ஆனால் பலி செலுத்துதல் இருந்தது, ஆராதனை இருந்தது, எல்லா காரியங்களும் இருந்தன. இயேசுவுக்கு பின்னாலே நாமும் அப்படித்தான். ஆராதனை இருக்கிறது, ஸ்தோத்திர பலி இருக்கிறது, துதி பலி இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஓய்வு நாள் ஆசரிப்பு இல்லை நமக்கு. வருகை சீக்கிரமாயிருக்கிறது. வருகைக்காக காத்திருப்போம், ரட்சிப்பிலே உறுதியாயிருப்போம். இருதய விருத்த சேதனத்தை அதிகம் அதிகமாய் நாம் நெறிப்படுத்துவோம். இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆமென்.
பார்வை.